உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் மாத rasi palangal. போன மாதம் பதினஞ்சாவதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு பிரம்மாண்ட கிரகங்களுடைய Peyarchi யை வந்து இனிதாக வரவேற்று உட்கார வச்சாச்சு. ஸோ வரக்கூடிய நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியாக கிரக அமைப்பு வந்து உங்கள் ஒரு மாதத்தை இயக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கும் என் மனதிற்கினிய மிதுன ராசினியர்கள், எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னா, அழகா வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டை கூப்பிட்டு உட்கார வச்சாச்சு. இல்லை, தலைக்கு மேல குரு வந்து அமர்ந்து கொண்டு கிட்டத்தட்ட ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை இயக்குவதற்கு தயாராகி விட்டார். பத்தாவதுக்கு பத்துல உட்காந்து அக்கௌண்ட்ஸ் ஆகிட்ட பாக்குறதுக்கு Sani யும் ரெடி ஆயிட்டாரு. ஒன்பதாம் இடத்தில் ராகு உட்கார்ந்து கொண்டு பூர்வ புண்ணிய கணக்கை எழுத ஆரம்பிச்சிட்டாரு. மூன்றாம் இடத்தில் கேது உட்கார்ந்து நிறைய முயற்சியில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல சூரியனுடைய நகர்வும் எப்படி இருக்கிறதுனா, பன்னெண்டு அடுத்து ஒன்றாம் இடத்திற்குள் வரக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி அமைப்பில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஜெயிச்சே காட்டணும், நான்லாம் விடமாட்டேன், முன்னுக்கு வந்தே தீரணும் அப்படின்ற மாதிரி இந்த கங்கனை கட்டிட்டு கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி வேலை செய்ய போறீங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்க போகிறது. நிறைய பேருக்கு இடமாற்றம், நான் சொன்ன மாதிரி மே மாசம் நிறைய பேருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம்லாம் வரும். இறங்கிடுவீங்க, கிளம்பிடுவீங்கன்னா எல்லாரும் எனக்கு ஆமா ஆமா திடீர்னு எதிர்பார்க்கல, மேல இருந்து வந்துட்டோம், கீழே இருந்து வந்துட்டோம் எல்லாம் போட்டீங்க. இந்த தடவை கண்டிப்பாக இடமாற்றம் அப்படின்றது நூறு விழுக்காடு இருக்கு. இடம் குறித்த ஒரு இடத்த போய் வாங்குறது, ஒரு இடத்த பார்க்கறது, ஒரு வீட்டை பார்க்கறது, வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிறது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு இயங்க போகிறது. What ever it is, உங்கள் நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருக்குன்னா நீங்க புது வீடு வாங்குறது, புது இடம் வாங்குறது நடக்க போகுது. இல்ல வாடகைக்கு இன்னொரு வீட்டுக்கு போறது, வேற இடத்துக்கு போறது, ஸ்கூல் பக்கத்துல பிள்ளையை போய் சேர்க்கறது, வீடு மாறுறதுன்ற மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களும் இயங்க போகிறது. பிள்ளைகள் மூலமாக மிகச்சிறந்த பெருமை கிடைக்க போகிறது, ஆதாயம் கிடைக்க போகிறது. அதுல சேர்க்கலாமா, இதுல சேர்க்கலாமா, பிள்ளைங்களை அப்படி போடலாமா, எப்படி போடலாமான்னு பிள்ளைகள் குறித்த ஒரு கவலை, ஒரு பிள்ளைகள் குறித்த ஒரு நிலைப்பாடு இல்லாத ஒரு தன்மை அப்படின்றத எட்டி பார்க்க போகுது. ஒரு பக்கம் பிள்ளைகளால் பெருமை கிடைக்க போகுது, ஒரு பக்கம் வந்து ஒரு நிலைப்பாடு சரியில்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மைக்குள் நீங்கள் வந்து இயங்குவதற்கு தயாராக இருக்க போகிறீர்கள். ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, நிறைய பேருக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து மூன்றாம் அதிபதி வந்து பதினெண்டாம் இடத்தில் இருத்தல் அப்படின்றது சுப விரயங்களை அதிகரிக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. அடுத்து ராசிக்குள்ள சூரியன் வந்து உட்காரும் போது ஆஃப்டர் ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே கபாலிடா நெருப்புடான்ற மாதிரி இயங்க போகிறீங்க. நிறைய ஆளுமை பண்பு, நிறைய எல்லாத்தையும் முடிச்சிடலான்ற ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தெளிவு, ஒரு கரெக்டான பிளானிங், திட்டமிடல், அதன் மூலமாக ஒரு அனுகூலம். நீங்க விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி மிதுனராசி பெண்கள் வந்து இந்த வார்த்தையை சொல்ல போகிறார்கள். மிதுனராசி ஆண்களாக இருந்தால் இப்ப நான் சொல்றது கேள்வி, இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. ஸோ Mithunam அப்படின்ற இடத்துல இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு தைரியம் மேலோங்க போகிறது. அப்படி இருந்தாலுமே ஒரு மாதிரி மென்டல் டிப்ரெஷனுக்குள்ள போறது, ஒரு மாதிரி அடுத்து என்ன பண்ண போறோம்னு தெரியாத ஒரு இடத்துல வந்து நிக்கிறது, எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆனா what next அப்படின்ற இடத்துல ஏதோ ஒரு தொய்வு நிக்குதே, என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு தெரியலையே, திடீர்னு எல்லாம் மாறுதே அப்படின்ற மாதிரி சில பேருக்கு உங்களுடைய தசாபுத்திகள் அமைப்பில் சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு நீண்ட நாளா நடந்தது வெயிட் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் கிடைக்க போகுது. சில பேருக்கு டக்கு டக்குன்னு எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றம் நிகழப்போகிறது. அது நல்ல மாற்றமா இல்லை கெட்ட மாற்றமா அப்படின்றத வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகிறது. இருந்தாலுமே கோச்சார ரீதியாக ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான் ஜூன் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகிறது. மனம் அப்படின்ற இடத்துல மட்டும் லேசா அப்படியே சஞ்சலப்படக்கூடிய தன்மை வரப்போகிறது ஒரு சிலருக்கு. அதுவும் எஸ்பெஷலி இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களாம் அப்படியே மனசு சிறகடிச்சு பறக்க போகுது. ரொம்ப நிறைய கோவில் குளம்னு சொத்த போறீங்க. கோவில் வழிபாடு, குளத்து வழிபாடு, நிறைய குளத்து கோவில் இருக்கிற குளம் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வர்றது, அங்க போய் மீன்களுக்கு உணவளித்தல், பொறி போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எப்பயுமே இங்க மூளையில தானே வேலை செய்வீங்க, இந்த தடவை கொஞ்சம் உழைப்பால் உடலால் வேலை செய்யக்கூடிய தன்மையெல்லாம் நிர்பந்தப்படுத்தப்படுவீர்கள். ஆறு மணிக்கு நீங்க வீட்டுக்கு போறது தயாராகிறது, அந்த நேரத்துல தான் ஒரு ஃபைல் வந்து உங்களை உட்கார வச்சு ஆறரை மணிக்கு கிளப்புங்க. ஸோ சின்ன டிலே அப்படின்றது எடுத்து வைக்கக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், rasi palan அப்படின்றது வந்து உங்களை சூப்பர் ஆகா ஓகான்னு கொண்டாடுறது கிடையாது. ஆகா ஓகன் கொண்டாடினாலும் ஒன்றும் நடக்கலன்றீங்க, இதெல்லாம் நடக்கும்னு சொன்னாலும் உங்களுக்கு சொல்றதுக்கு வேற வேலையே இல்லையேன்றீங்க. எப்படி சொல்றது நீங்க சொல்லுங்க, இனிமே அப்படிதான் சொல்லணும் போல. எல்லா ஜோதிடரும் பாவம், ஐயோ நீங்க நல்லா இருக்க மாட்டீங்களான்ற நம்பிக்கையில தான் ஒவ்வொருத்தவங்களும் வந்து rasi palan சொல்றாங்க. ஆனாலும் வச்சு கலாய்க்கிறது மட்டுமே தொழிலா வைத்துட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒரு கரெக்டா நோட் பண்ணிக்க ஒரு அஞ்சு விஷயம். ஒண்ணு, மாற்றம் நிகழப்போகிறது. ஒண்ணு, மனம் அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன சஞ்சலம் அப்படின்றது வரப்போகுது. அது உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கிய சஞ்சலமாக இருக்கலாம். மூணாவது, கனவுகளால் நீங்கள் வந்து அப்படியே சூழப்பட போகிறீர்கள். பழைய விஷயங்களை நினைவு கூறுதல் அப்படின்றது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் நிகழ காத்திருக்கிறது. நாலாவது, எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலான்ற மாதிரியான தைரியம் மேலோங்க போகிறது. வேற வழி இல்லை, ஆத்துல விழுந்தாச்சு, நீச்சல் அடிச்சுதான் வந்தாகணும். நடுக்கடல்ல இருக்கும்போது முடியாதுன்னு சொல்ல முடியுமா? நீச்சல் அடிச்சுதான் வரணும். இந்த பக்கம் வந்தா கரை, அந்த பக்கம் போனா திரும்ப கடல்லையே போயிடுன்ற மாதிரியான நிலைமையில அப்படியே தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து விட்டுரும். முதல் ஒரு போன மாசமே ஆரம்பிச்சிருக்கோம் எனக்கு தெரிஞ்சு. முதல் ஒரு ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான சூழல் தான் அப்படியே ஃப்ளோட்டிங்ல இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பா கரை ஏறியே தீரணுன்ற ஒரு நம்பிக்கையில புடிச்சு ஏறி வந்துருவீங்க. அது வருவதற்கு நிறைய நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு துணை வருவதாக அமையும். நிறைய ஃப்ரெண்ட்ஸோட இந்த தடவை உதவி கிடைக்க போகுது. நிறைய பழைய நண்பர்களை மீட் பண்றது, பழைய நண்பர்களோடு உரையாடுதல், அதன் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிரிக்கிறது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் தூங்குறது அப்படின்ற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம். இதெல்லாம் எப்போ ஆஃப்டர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம், முதல் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரகங்கள்லாம் மண்டக்காய வைக்க போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லவே இல்லை. மூன்றாம் இடத்தில் கேது இருக்கிறனால கொஞ்சம் முயற்சிகள் எல்லாத்துக்கும் தடை, தாமதம், ட்ரை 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 அகேன்னு சொல்ல மாதிரியான சூழல் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடிக்கடி போயிட்டு நீங்க ஒரு விஷயத்த, ஒரு பேங்க் போறதா இருந்தா கூட ரெண்டு மூணு தடவை போய் அலைஞ்சு அதுக்கப்புறம் அந்த வேலையை முடிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஆனா அதே சமயம் இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கேது வருதல் அப்படின்றது ரொம்ப நல்லது. எப்பயுமே இந்த மூணு பத்து பதினொன்னு ஆறாம் இடத்துல எல்லாம் பாவகிரகங்கள் வந்துச்சு அப்படின்னா மிகச்சிறந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும் அப்படின்றதான் உண்மை. ஸோ அதனால பெருசா கவலைப்பட்டுக்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்க போகுது. பூர்வ புண்ணியம் இயங்க போகுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் இயங்க போகுது. ஸோ கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நிறைய பேருக்கு வந்து சிவனுடைய ஆகச்சிறந்த ஆசை கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. இந்த தடவை மிதுன ராசிக்காரங்க படிக்கிற குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. அறிவு மேலோங்க போகிறது. என் பிள்ளைக்கே அதெல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி வீட்டுல இருக்கிற மக்கள்லாம் அப்படியே குதூகலிக்க போறாங்க, உங்களை கொண்டாட போறாங்க. ரொம்ப அறிவு மேன்மை மேலுக்கு வரக்கூடிய காலகட்டம். நீங்க நடுத்தர வயதுல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் வெற்றி, மாற்றம், புதிய தொழில் பண்ணலாமா, சொந்த தொழில் பண்ற அளவுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா, எக்ஸ்ட்ரா இன்கம்க்கு ஏதாவது ட்ரை பண்ணுவோமான்ற மாதிரி போக போது அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வருவதற்கான விழுக்காடு நூறு. எஸ்பெஷலி இந்த ஃபுட்டுக்குள்ள போவோமா, ஃபுட்டு இண்டஸ்ட்ரியை தொடுவோமா, அதுல போய் ஜெயிப்போமா அப்படின்ற மாதிரிலாம் மனசு வந்து ஓட போகுது. அதுல கண்டிப்பா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். பெண்களுக்கு சூப்பரா இருக்குங்க. மிதுனராசி பெண்களுக்கு வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டம். கணவரிடம் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டும். மற்றபடி இன்லாஸோட சப்போர்ட் கிடைக்கிறது, நிறைய பெரிய மனிதருடைய சந்திப்பு கிடைக்கிறது, பழைய நட்புகளை திரும்ப புதுப்பித்துக் கொள்ளுதல், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹாப்பியா இருக்கிறது, சிரிக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, இதெல்லாம் நடக்க போகுது. ஓகே, மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய பேர் பாம்பு பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு மே பதினஞ்சு இருபது தேதிக்கு மேலேயே இதுக்கான வாய்ப்புலாம் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் பாம்பு பார்க்கறது, பாம்பு இருக்கிற கோவிலில் போய் பார்த்துட்டு வர்றது, இல்லை போயிட்டு வர இடத்துல பாம்பு பற்றி யாராவது பேசுறது, ஃபோனை திறந்தாலே வந்து பாம்பு படம் எடுத்து காட்டுதல், இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீர்களே ஆனால் கவலையப்படாதீங்க. நீங்கள் படம் எடுத்து அடுத்தவரிடம் காட்டுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று பிரபஞ்சம் இந்த சமிக்கைகளால் உங்களுக்கு புரிய வைக்கிறது என்று அர்த்தம். நிறைய பலாப்பழம் சாப்பிடுவீங்க இந்த தடவை. சாப்பிட்டீங்கன்னா கணக்கு சொல்லுங்க, என்ன மறக்காம சொல்லுங்க. நிறைய பலாப்பழம் சாப்பிடுவீங்க, மாம்பழம் சாப்பிடுவீங்க. இதெல்லாம் வந்து இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் உண்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்கு. அட போங்க மேடம் சீசன் அதெல்லாம் இல்லைங்க, அப்ப நேத்து போன மாசம் சாப்பிட்டுருக்கலாம்ல. இந்த தடவை எக்ஸ்பெஷலி வந்து மிதுன ராசிக்காரங்க பலாப்பழம் சாப்பிடுவீங்க, பலாப்பழம் பார்ப்பீங்க, பலாப்பழம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ரெசிபியாவது உங்களுக்கு கண்ணில் தெரியும், இல்லை நீங்கள் வீட்டில் பண்ணுவீங்க. ஸோ பலாப்பழம் என்பது உங்களோடு இணையக்கூடிய ஒரு தன்மையாக இந்த ஒரு மாதம் அப்படின்றது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு.
மாற்றம் நிகழக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதத்தை வரவேற்க தயாராக இருந்து கொள்ளுங்கள் மிதுனராசினியர்கள்.